எல்லோருக்கும் வணக்கம். இந்த சைடில் எல்லாருக்கும் வணக்கம். குட். எல்லாருமே ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கீங்க. ஓகே, மகிழ்ச்சி. பட் நான் ஏதோ அன்பா பேச வந்தேன் அப்படின்னு நினச்சிங்களா? இல்லை, அன்பா பேச வரல. ஏதோ பாசமாக பேச வந்தேன்னு நினச்சிங்களா? இல்லை, சண்டை போட வந்திருக்கேன். உங்க எல்லாரோடையும் சண்டை போட வந்திருக்கேன். சண்டை, சண்டையை தவிர வேற எதுவும் இல்லை.
சண்டை, சண்டை, சண்டை.
சண்டை, சண்டையை தவிர வேற எதுவும் இல்லை. அன்பு இல்லை, சண்டை, சண்டையை தவிர வேற எதுவும் இல்லை. ஏன் சண்டை போட வந்திருக்கேன்? நான் சண்டை போட வரல, நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை போட வந்திருக்கோம். எதுக்கு அகெயின்ஸ்டா? பணம் இல்லாம கஷ்டப்படுறோமே, எல்லா கோடீஸ்வரர்களையும் தெருக்கோடியிலேருந்து பார்த்துட்டே இருக்கிறோமே, தெருவில் நடந்து போகும்போது எல்லா வீடும் மாலை மாளிகை கூட கோபுரமாக இருக்குது, என் வீடு மட்டும் வாடகை வீடு, வாடகை கட்ட முடியாமல் இருக்குதே. துயரம், கண்ணீர், கவலை, கஷ்டம், சிரமம், பிரச்சனை, குழப்பம். எதுக்கு அகெயின்ஸ்டா, எதுக்கு எதிராக சண்டை போட வந்திருக்கேன். நம்மளாம் எங்க எதுக்காக வந்திருக்கோம்?
சண்டை போட வந்திருக்கோம்.
எதுக்காக வந்திருக்கோம்? சண்டை. சண்டையை தவிர வேற எதுவும் இல்லை. சண்டை போட வந்திருக்கோம். அகைன் இந்த பிரச்சனைகள். சண்டை போட ரெடியா?
Ready.
I am ready. Are you ready? புதிய நண்பர்கள் கொஞ்சம் பேர் இருப்பீங்க, நீங்களும் கூட எங்களோட வாங்க. ஏன்னா நான் அவர் சொன்ன மாதிரி தான் உண்மையிலே அப்படியே வாங்க, அப்படியே கூட்டிகிட்டே போவோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரமில் நீ வாரா, அந்த மாதிரி இல்லை. வாப்பா ஜெயிப்போம். நீ வந்து என் கரம் பிடிச்சேன்னா நீ ஜெயிப்ப, நான் உன் கரம் பிடிச்சேன்னா நீ ஜெயிப்ப அப்படிங்கிற ஒரு விளையாட்டு, வீர விளையாட்டு. சண்டை, சண்டையை தவிர வேற எதுவும் இல்லை.